mithunam ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிய தினமா தொடங்க வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக மாளிகா யோகம் ஏற்பட போகுது. இந்த யோகம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் ஏதாவது கிடைக்குமா, இல்லை இனிமேலும் புதுசா ஏதாவது பிரச்சனைகள் தொடருமா, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த கிரக மாளிகா யோகம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற விஷயத்தையுமே விரிவா நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். mithunam ராசி பன்னிரெண்டு ராசிகளையுமே மூன்றாவதா வருது. இந்த மிதுன ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். புதன் ராசி உங்களோட ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க ரொம்பவுமே அறிவாற்றல் மிக்க நபர்களா இருப்பீங்க. கணித திறன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இயற்கையிலேயே உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல யோகம் கொண்ட நபர்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய சொந்த திறமையால உங்களோட வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு போகணும் அப்படின்னு ஒவ்வொரு செயலையுமே செய்வீங்க. பொய் சொல்றது, ஏமாத்துறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்படிப்பட்ட நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் தீர என்ன பரிகாரம் செய்யணும், இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்ச மாதிரி நடக்குமா, உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் கொடுக்கும், இது பத்தின முழுமையான விவரங்களையுமே நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையிலேயே ரொம்பவுமே அன்பானவங்களா இருப்பீங்க. எல்லோர் மீதுமே ஒரே விதமா பாசத்தை காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்பத்துல இருக்கிற அனைவரோட எதிர்காலத்தை எதிர்காலத்தை கருத்துல வச்சுதான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க செய்வீங்க. உங்களோட வாழ்க்கை முழுவதுமே மற்றவங்களோட நன்மைக்காக உழைக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்துல பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். உங்களோட வாழ்க்கையில முழு வாழ்க்கையுமே நன்மையான பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ராசி நாயகனா இருக்கக்கூடிய புதன் பகவான புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு புதன் பகவானின் அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய பெருமாளையுமே நீங்க புதன்கிழமையில வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். அதுவும் மிதுன ராசி அன்பர்கள் முடிஞ்சா வருடத்துல ஒரு முறையாச்சும் புதன் பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபட்டு பாருங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடையும் சரி, இனி வரக்கூடிய தடையும் சரி உங்களை நெருங்காது. எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற மற்றவங்களுக்கு நீங்க சொன்ன நல்லது உங்களோட வாழ்க்கையிலுமே நடக்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. கட்டாயமா மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம் இருந்த நாட்களை உணர முடியும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் உண்டாகும்.
உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா புதன் பகவானே போற்றி அப்படின்னும், உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிடிக்கும்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு போற்றி அப்படின்னும் மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இறைவனின் அருளால் மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நீங்க முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மூணு விஷயத்தையுமே நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில கூடிய விரைவில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கும். அப்ப நீங்க கட்டாயமா இதை நம்புவீங்க. நாம தொடர்ந்து இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக மாளிகா யோகம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்த மாதம் என்ன விஷயம் எல்லாம் முன்னேற்றமா இருக்கும், எதிலெல்லாம் நீங்க கவனமா செயல்படணும், அதை பத்தி நாம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் அனுகூலமான பலன்கள் உண்டாகக்கூடிய வாரம். சில இடங்கள்ல வேலைகள் கொஞ்சம் போராட்டமா இருக்கும். அதை நீங்க சரியா செஞ்சு முடிச்சா சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். சில இடங்கள்ல உங்களோட வேலையின் மீது மற்றவங்களுக்கு பொறாமை ஏற்படும். உத்தியோக ரீதியா உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பெருமை கிடைக்கும். ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமா நடக்கும். வியாபாரத்திலையும் சரி விற்பனையிலையும் சரி நல்ல ஒரு லாபம் செல்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அமைஞ்சிருக்குது. உங்களுடைய புதிய முயற்சிகள் தாராளமா வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி புதுவித சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளாலும் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உயர்ந்த அந்தஸ்து ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு உங்களோட பணியின் சிறப்பு பரிந்துரை செய்யப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே விற்பனை சிறப்பாக நடக்கும். கையிருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வியாபாரத்தை விரிவு செய்ய புதிய முயற்சி நீங்க இப்போ தைரியமா மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் இருந்து வந்த விவகாரங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் உங்களோட வாழ்க்கையில இப்போ கிடைக்க போகுது. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை உங்களோட அனைத்து வேலைகளுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதுவும் குடும்ப பெரியோர்களின் ஆதரவு பக்கபலமா அமைய போகுது. குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு இரவு பகல் பாராமல் வேலை செய்யற மாதிரியான சூழ்நிலை வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இந்த வாரம் உண்டாகும். என்ன விஷயங்கள் எல்லாம் சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்தில் புதனும், மூன்றில் செவ்வாய் மற்றும் பனிரெண்டில் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு சில கிரகங்கள் சாதகமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ராசிக்குரிய புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன்களை சிறப்பா அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் லாபத்தை கொடுக்கும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக அமையும். ராசியில் உள்ள குரு பகவான் அவருடைய பார்வையால முக்கிய ஸ்தானமா விளங்கக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த ஸ்தானம் மிகவும் வலுப்பெற்று இருக்கு. இந்த சமயத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் வெற்றிகரமா நடக்கும். கலைத்துறையில் உள்ள உங்களுக்கு சிறப்பான பல வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும்.
எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஜென்ம குரு மற்றும் ஜென்ம சூரியன் இந்த இரண்டு கிரகங்களுமே ராசியில் இருக்கிறதுனால சில நேரத்துல பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு கொஞ்சம் திணறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எவ்வளவு போராட்டம் வந்தாலுமே துணிச்சலா செயலாற்றக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். இருந்தாலுமே கலங்காம தைரியமா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க, நல்லது நடக்கும். நீங்க ஒரு விஷயத்தை முயற்சி செய்யும் பொழுதே கணக்கச்சிதமா முடிவு பண்ணி செய்யுங்க. சிலருக்கு நீங்க எதிர்பார்க்காத இடங்களுக்கு இடமாற்றம் வரலாம். மூன்றாம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கிறது சகோதர உறவுகள்ல கவனமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தேவையில்லாம வர வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. பெரும்பாலும் அனைத்து விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற பரிகாரமா புதன்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் புதன் பகவானை வெள்ளை மலர் சாற்றி வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் வரும். புதன் பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த இந்த வாரம் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். ராசியில நான்காம் அதிபதி புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வாழ்க்கை தரம் உயர்ந்து சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். சின்ன சின்ன வாக்குவாதம் அவ்வப்போது தலை தூக்கும். அதை விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனா குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குழந்தைகள் உங்ககிட்ட அன்பா நடந்துப்பாங்க. அது உங்களோட மனதிற்கு ஒரு ஆறுதலையே கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் கிரக மாளிகை யோகம் ஏற்பட போகுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த யோகம் என்ன மாதிரியான விஷயத்த உங்களோட வாழ்க்கையில கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு யோகம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். கிரக மாளிகா யோகம் கூடி வரும் இந்த நேரம் உங்கள் ராசிநாதன் மாதம் முழுவதுமே உங்களோட ராசியில ஆட்சி பெற்று பயணம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த ஒரு அமைப்பு மாறப்போகுது. சொல்லப்போனா உங்களோட தலையெழுத்தே மாறப்போகுது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்லது நடக்கும். வெற்றிகள் கைகூடி வரும். அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். உங்கள் ராசியில் உள்ள ராகு செவ்வாய் கூட்டணி சில நேரத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய விஷயத்துல தேவையில்லாம கோபத்தை ஏற்படுத்தலாம். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே நீங்க சாதனையாளரா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளுமே சரியா முறையா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். இனி உங்களோட வெற்றிக்கு யாருமே குறுக்கு நிற்க முடியாது. இனிமே நீங்க வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கடன் கூட இந்த மாதம் வசூலாகும். வெளிநாட்டு படிப்பு அல்லது வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களோட முயற்சி பலிக்கும். தொழில், உத்தியோகம் அல்லது சுற்றுலாவிற்கு நீங்க குடும்பத்தோடு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாகனம் தொடர்பான உங்களின் கனவு இந்த மாதம் நிறைவேறும். வாடகை வீட்டில் இருந்தவங்க கூட சொந்த வீட்டிற்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
சொத்துக்கள் மீதான வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வாடகை வருமானம் வந்து சேரும். நோய் நொடிகள் தொல்லை கொடுத்திருந்தா அதுவுமே உங்களை விட்டு நீங்கும். வம்பு வழக்குகள் எதிர்பாராத வெற்றியை கொடுக்கும். வீண் செலவுகளை குறைச்சி திட்டமிட்டு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நீங்க கடன் இல்லாத பெருவாழ்வு வாழக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். உங்களோட தாயின் உடல் நிலையில் இருந்து கோளாறு நீங்கி உடல்நிலை சீராகும். புதன்கிழமையில புதன் பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், நல்லது நடக்கும். புதன் பகவான் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.